Hi friends, welcome to Arockiam Samayal. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சுவையான கொண்டக்கடலை கிரேவி தாங்க. எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உடனே உங்களுக்கு வந்துடும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஈஸியான கொண்டக்கடலை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். Welcome to Arockiam Samayal. நான் எடுத்திருக்குது 200 கிராம் கொண்டக்கடலை எடுத்திருக்கேங்க. இதை ஒரு 5லிருந்து 6 மணி நேரம் ஊற வச்சிடணும். நான் காலையில் வைக்க போகிறதுனால நைட்டில் ஊற வச்சுட்டேங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 7-8 சின்ன வெங்காயம், 2 தக்காளி. தக்காளியை இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இதை அரைச்சாச்சு, இப்படியே இருக்கட்டுங்க. இப்போ கிரேவி செய்கிறதுக்கு ஸ்டவ்வை ஆன் பண்ணி குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம அரைச்சிட்டு வந்த தக்காளி பேஸ்ட்டை இதில் ஊற்றி பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சையை அரைச்சிருக்கிறதுனால எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா பச்சை வாசனை இல்லாமல் கிரேவியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். கிரேவி நல்லா திக்காகவும் இருக்கும். தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூள் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க, அதை போட்டுக்கிறேன். அப்புறமா சிக்கன் மசாலா அது 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். தனி மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதை எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுருங்க. மசாலா கருகிறது மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கூட வதக்கிக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா ஊற வச்சுருந்த கொண்டக்கடலையே போட்டுக்கலாம்.
கொண்டக்கடலை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நான் இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி ஒரு 4 விசில் மட்டும் விட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஏற்கனவே கொண்டக்கடலை நல்லா ஊறி இருக்கிறதுனால 4 விசில்லையே நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை மீடியமில் வச்சு 4 விசில் விட்டுட்டு அப்படியே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். வேகட்டுங்க. இது வேகிறதுக்குள்ளே கொஞ்சம் தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 சில்லு தேங்காய் இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 4 விசிலுக்கு அப்புறமா நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுருந்தேங்க. குக்கரில் உள்ள ஸ்டீம் எல்லாமே வெளியே போயிடுச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கிரேவி நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த கொண்டக்கடலையில் நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குங்க. அதனால் நம்ம அடிக்கடி சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக இதில் எலும்புகளை நல்லா வலுவூட்டக்கூடிய சக்தி இந்த கொண்டக்கடலைக்கு இருக்குங்க. அதே மாதிரி கெட்ட கொழுப்பு இதெல்லாம் உடனேயே கரைச்சிரும். நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால கல்லீரலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் செரிமான பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக அதை சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு நம்ம அடிக்கடி கொடுக்கும்போது அவங்களோட ஞாபக சக்தியை இது அதிகப்படுத்துதுங்க. அதனால் கண்டிப்பாக கொண்டக்கடலையை மறக்காமல் வாரத்தில் ஒரு 2 நாள் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி கிரேவியாக வச்சு சாப்பிட்லாம், குழம்பா வச்சு சாப்பிட்லாம், அவிச்சு வெங்காயம் பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு தாளித்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ஊற வச்சு முளைக்க வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நமக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயை சூடு பண்ணிடுங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து, அரை டீஸ்பூன் சோம்பு, இது ரெண்டும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க.
இப்போ வெங்காயம் நல்லா கலர் மாறி வந்ததுக்கப்புறமா கிரேவியில் ஊற்றிட வேண்டியதுதான். ஊற்றிட்டு மறுபடியும் ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பரான கொண்டக்கடலை கிரேவி ரெடி ஆயிரும். இதை இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், பூரி, இடியாப்பம் எல்லா வெரைட்டி ரைஸ்லையும் வச்சு சாப்பிட்லாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே மட்டன் சிக்கன் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனல் Arockiam Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கொண்டக்கடலை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.